ஆக்சுவலா நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற ரெண்டு ரெண்டு பேர், ஒண்ணு நம்ம வலது புறத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு, ஒண்ணு நம்ம இடது புறத்துல உட்கார்ந்து. இதுதான் வாழ்க்கை சீரழிக்கிறது. முக்கியமான விஷயத்தை கவனிக்கவே விடாது. இதுதான் சீரழிக்கிறதேயா. இவர்களிடம் இருந்து கவனமாக இருங்கள். இன்னொரு விஷயம் சொல்றேன் சார், நீங்க எல்லாம் காதை முடிக்கோங்க, நான் வந்து அடாலசன்ட் பிள்ளைங்கிட்ட பேசுறேன். லவ் பண்ணாதீங்க இந்த வயசுல. பண்ணவே பண்ணாதன்னு சொல்ல மாட்டேன், பண்ணு. வாழ்க்கையில இது மிக முக்கியமான அங்கம். ஆனால் இப்போ பண்ணாத, இது இல்ல வயசு. இன்னொரு விஷயம், இந்த வயசுல பண்ணவே பண்ணாத. லவ் பண்றவ பக்கத்துல உட்காராத, அது ரொம்ப இம்சை. அது வாழ்க்கை நாசமா போயிடுங்க. இந்த வடிவேல் சார் சொல்லுவார்ல, பிளட் சேம் பிளட்னு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அதே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பா, கேட்டுக்கிட்டே இருக்கணும் நாம. நான் கொஞ்சம் வில்லங்க பிடிச்ச ஆள், பொழைக்க தெரிஞ்ச ஆளு. நான் கிரவுண்ட்லயும் இருப்பேன், லைப்ரரியிலயும் இருப்பேன், பேச்சு போட்டிக்கும் போவேன், கோல போட்டிக்கும் போவேன், runner running race champion of champion சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் இருக்கு என்கிட்ட. அவ்வளவுக்கும் ஓடி போயிட்டு வருவேன் பாருங்க கிளாஸ் ரூம்ல. எங்க ஹெட் ஆஃப் the department என்ன பார்க்கணும், வந்துட்டியா ஓகே அப்படிம்பாங்களா? ஸ்ட்ரெஸ் ஆயிடும் எனக்கு, பயங்கர டென்ஷன் ஆயிடும். இந்த டென்ஷனுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கான ஒரே வேலை, யாராவது லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க பக்கத்துல போய் உட்காந்துருவேன். அவளை பாட்டுக்கு பேச விடுவேன், அது பாட்டுக்கு பேசுமா அப்பா அப்படின்னு ரிலீவ் ஆயிட்டு வந்து முன்னால் உட்காந்துருவேன். கேலி பொருளாக வாழ்க்கையில இருக்காதீங்க. மிக முக்கியமான விஷயத்த சொல்றேன். எனக்கு ஆக்சுவலா காலேஜ்லயும் சரி ஸ்கூல்லயும் சரி இந்த ப்ரோக்ராம பார்த்துட்டு இருப்பாங்க என் என்னுடைய நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலா அவங்க எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, எல்லாம் ஃபேன்ஸ். எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்க, எல்லாம் ஃபேன்ஸ் தான். ஆனா என்ன தெரியுமா ஆச்சு, எங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூல ஒன்பது பேர் நாங்க. நான் தான் இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறேன், மத்ததெல்லாம் ஃபெயில். இதனால ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? முடிஞ்சா ஃபேன்ஸ உருவாக்கிக்கோ, யாருக்கும் ஃபேனா இருக்காது. ஃபேனா உருவாக்கிக்கிட்டேன்னா ஜெயிச்சிருவ, ஃபேனா இருக்கிறன்னா தோத்துருவ. யாரையும் நீ வியந்தே பார்க்காத என் குழந்தைய, யாரா இருந்தாலும் சரி, அது ஜியாக இருந்தாலும் சரி, எனக்கு முன்னால் பேசிய பேச்சாளர்கள், எம்எல்ஏ, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நடிகர்கள், இந்த நடிகர்களோட நிறுத்துறேன் நான். இந்த பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, தயவு செஞ்சு உங்க குழந்தைகிட்ட ரெண்டு கெட்ட வார்த்தை இன்னில இருந்து சொல்றது இல்லை. ஒண்ணு, என்கிட்ட விளையாடாத, இன்னொன்னு என்கிட்ட நடிக்காத. ஏன்னா இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது.
நடிச்சா எப்படி நடிக்கணும்? சம்பாதிக்கிற மாதிரி நடிக்கணும். விளையாண்டா எப்படி விளையாடணும்? விராட் கோலி மாதிரி விளையாடணும். புரியுதா? எதுவாக இருந்தாலும் யாரையும் பார்த்து வியக்காதே. நீ வியக்க வியக்க என்ன ஆகும் என்றால் அவர்கள் வளர்ந்து கொண்டே போவார்கள், நீ வீழ்ச்சியாக கீழே தான் இருப்பாய். என்று நீ கீழே இருப்பாய். ஆம் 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 என்று அவர்கள் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். வாழ்க்கையின் மிக முக்கியமான ரகசியத்தை சொல்லி இருக்கிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் யாரோ சொன்னார்கள், இங்கதான் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, யாரையாவது ரோல் மாடலா வச்சுக்கோங்கன்னு. என்கிட்ட ஒருத்தவங்க அப்படிதான் வந்து சொன்னாங்க, மேடம் நீங்க தான் மேடம் இவளுக்கு ரோல் மாடல், உங்களை மாதிரியே பேசணும் மேடம், ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் தான் என்ன மாதிரி பேசிட்டு இருக்கிறேனே, என்ன மாதிரி நீ ஏன் பேச போற? உன்ன மாதிரி நீ பேசு. ஒரு ரகசியத்தை சொல்லவா? அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை குடிக்க முடியாது. யாரோ ஒருவர் உயர்ந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களைப் போலவே நாம் வளர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பார்த்து வைத்துக்கொள், வாழ்க்கை அவர்கள் உனக்கு கீழே வேலை செய்ய வைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை உனக்கு வாய்ப்பை தரும். கவனம், வாழ்க்கையை மிக கவனமாக வைத்துக்கொள். பெண் குழந்தைகள் மீது எனக்கு சில கோபங்கள் உண்டு. ஆண் குழந்தைகளினுடைய அந்த சில விஷயங்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம் உண்டு. எப்படி இப்படி, அடேங்கப்பா, ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கிற, நம்புற? ஏன் நம்புற? முதல்ல அந்த நம்பிக்கையை நிறுத்து. ஏய் பெண்ணே, நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை எந்த ஆண் மகனுக்கும் தந்து விடாதே, அது உன் சுயமரியாதைக்கான விஷயம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். உன் அழகை குறித்து பேசுவதற்கு இங்க யாரும் தகுதியானவர்கள் கிடையாது. அப்படி பேசக்கூடிய ஏதோ ஒன்று வந்து சேரும், வாழ்க்கையில வந்து சேரும். கொஞ்சம் ஜாகிரதையா மட்டும் இரு. நான் ஒரு புத்தகத்தை படித்தேன், அது உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். சில முடிவுகளை வாழ்க்கையில் எடுக்கின்றதற்கு முன்னால் கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் யோசிங்க. Have second opinion. உடனடியாக போய் அதற்குள் விழுவது என்பது மிக பிழையான விஷயம். Stay alert. எதுவாக இருந்தாலும் ஸ்டே அலர்ட். ஆழமான சொன்னாங்க இல்லையா, கடவுள் பக்தியோ அல்லது இயற்கையின் மீது பாசமோ, அன்னை அப்பன் மீது மரியாதையோ, அல்லது சுயத்தின் மீது உயிரின் மீது ஆழமான தியானமோ கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீங்கள் தவறான விஷயங்களை முன்னெடுக்கின்ற பொழுது அதை நீ செய்யாதே என்று சொல்லக்கூடிய ஒரு குரல் வந்து சேரும். அந்த குரலை நீ கவனப்படுத்திக் கொள். நான் இப்போ ஒரு புத்தகத்தை படிச்சேன், Why brilliant people choose a wrong persons in life.
மிக உயர்ந்த பிரில்லியண்டான பெண்கள்ங்க நான் பார்த்திருக்கேன். ரொம்ப அழகான பணக்காரர்கள், வியாபாரி, திடீர் என்று சரிந்து போகிறார்கள். தவறான ஆட்களை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். Why brilliant people choose a wrong person? Why? நான் உங்களுக்கு அந்த வெளிச்சத்தை போட்டுட்டு போறேன். ஏனென்றால் டேக் அவே மெசேஜ் ஏதாவது இருக்கணும்ல. வீட்டுல போய் தூங்கும் போது ஞாபகம் வரணும்ல உனக்கு. உன் மனசு அறுக்கணும், யோசிக்கணும். நான் சொன்ன எப்பவுமே நான் சொல்லுவேன், விதைகள் விதைக்கப்படுபவை, விதைத்தவர்கள் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை, அது முளைக்கும். பெற்றோர்கள் கவனம். நான் சொன்னா இந்த பிள்ளைக்கு புரியலன்றதை மட்டும் சொல்லிடாதீங்க. புரியுது, விளங்கல, காலம் விளங்க வைத்து விடும். ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, பதினேழு வயசு, பத்து வயசுல சரின்னு சொன்னது பதினேழு வயசுல தப்புன்னு தோணும். பதினேழு வயசுல சரின்னு சொன்னது இருபத்தஞ்சு வயசுல தப்புன்னு தோணும். இருபத்தஞ்சு வயசுல இது இல்லைன்னா சாவுங்கிற மாதிரி மனசு சொல்லும். நாற்பது வயசுல கடவுளே சிக்கிக்கிட்டேனேன்னு தோணும். அதனால் எப்பொழுதும் உன் வயதிற்கு ஏற்ப இருக்கக்கூடிய ஹார்மோன்களுக்கான விஷயங்களுக்கு அடிபணிந்து விடாமல் கொஞ்சம் கவனமாக இரு என்பதற்காகத்தான் இதை நான் உன் பெற்ற தாயாக சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். ரொம்ப கவனமா இரு. மாதவிடாய் வருவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் உனக்கு மனநிலையில் சில குழப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் உன்னுடைய கவனத்தை இறை வழிபாட்டிலோ, கல்வியிலோ, உடலை மிக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதிலோ, அமைதியான தியானத்தில் வைத்துக் கொள்வதிலோ செலுத்து. It's a biological problem. பெண்களுக்கு உண்டு, மூட் ஸ்விங் உண்டு, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் உண்டு. பாருங்க, நான் சொல்றேன், எப்பொழுது பிரில்லியண்டான பெண்கள் தவறான ஆண்களை தேர்ந்தெடுத்து விடுகிறார், மோசமானவர்களிடத்தில் போய் சிக்கிக் கொள்கிறார்கள். அதே போல்தான் ஆண்களும் மோசமான பெண்களிடத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். மிக உயர்ந்தவர்கள் மிக சாதாரணமானவர்களிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்திற்காக சிக்கி சீரழிகிறார்கள். அது என்ன சைக்காலஜி அப்படிங்கறத மட்டும் சொல்றேன். வாய்ப்பு வாழ்க்கை உனக்கு தருகின்ற பொழுது பாத்துக்க. ஏன் தெரியுமா என் குழந்தைய, வாழ்க்கை எப்பொழுதும் வாய்ப்பை தான் தரும், உத்தரவாதத்தை அல்ல. கேரண்டியே கிடையாது எதுக்குமே. வாய்ப்பு தான் தரும். இதோ இந்த மேடையில் எனக்கு கிடைத்திருக்கிறது வாய்ப்பு தானே தவிர உத்தரவாதம் அல்ல. நல்லா பேசுனா அது அடுத்த வாய்ப்பிற்கான உத்தரவாதமாக மாறக்கூடும். இதை நான் எப்படி பயன்படுத்துகிறேன் என்பதால் இது வாய்ப்பு மட்டும்தான், இது உத்தரவாதம் அல்ல. எப்படி பயன்படுத்தணும்? நான் வந்து இந்த கேண்டிங் நினைக்கிறேன், மலேசியால இருக்கு, மேல மலை மேல. ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக இங்க இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க என்ன, தமிழ் பேசுறதுக்காக. இன்சூரன்ஸ் கம்பெனி போறேன். என்னுடைய செஷன் எப்பவோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க வேலை எதுவாகவே இருக்கலாம், உங்கள் மீது கடவுள் அல்லது இயற்கை ஒரு மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை தருகின்ற பொழுது அந்த சூழலில் உங்களை கொண்டு வந்து நிறுத்தும். போற போக்குல அந்த வார்த்தை உங்க காதுல விழும், மிஸ் பண்ணிடக்கூடாது. என்னுடைய செஷன் சாயந்தரம் ஆறு மணிக்கு, ஆனா நான் மூணு மணிக்கு போய் உட்காந்துட்டேன் கான்ஃபரன்ஸ்க்கு. என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போமே. ஒருத்தர் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, அவர் வந்து ஒரு இன்சூரன்ஸ் எப்படி விற்கிறதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்கிறார், மார்க்கெட்டிங். நான் சும்மா பார்வையாளரா நின்னு கேட்கிறேன். எப்பொழுதோ எப்பொழுதோ என் மனதில் இருக்கக்கூடிய சிக்கலுக்கான தீர்வு அந்த மார்க்கெட்டிங்ல அவர் சொல்லுவதிலிருந்து எனக்கு பிடிபடுகிறது. அது என்னுடைய சிக்கலுக்காகவே அவர் தீர்வு கொடுக்கல, அவர் ஏதோ ஏதோ பேசுறார், ஆனா அது என் சிக்கலுக்கான தீர்வாக வந்து சேருகிறது. என்ன சொன்னார் தெரியுமா? ஆச்சரியப்பட்டு போவே நீ. நான் உறுதியா நினைக்கிறேன் ஐயா ஜி அவர்களே, இந்த வார்த்தை மட்டும் இந்த குழந்தைகளுக்கு புரிந்து போனால் ஒரு நூறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையாவது தப்பும்.